ஆமா, அட்ரஸை ஜீரோன்னு ஃபில்அப் பண்ணது ஜார்ஜ் ஃபோரஸ் வந்து ஃபில்அப் பண்ணாரா? எலெக்ஷன் கமிஷன் உடைய பிளாக் லெவல் ஆபீசர்ஸ் தானே ஃபில்அப் பண்ணாங்க. தெருவில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஜீரோ அட்ரஸ் போட்டேன்னு சொன்னது எலெக்ஷன் கமிஷனரா இல்ல ஜார்ஜ் ஃபோரஸா? எலெக்ஷன் சீஃப் எலெக்ஷன் கமிஷனர். பிஜேபியை சேர்ந்தவர்களை போட்டது யாரு? ஜார்ஜ் ஃபோரஸ் போட்டாரா இல்ல பிஜே பாஜ மோடி போட்டாரா? அறுபத்தி நாலு கோடி இந்திய இளைஞர்கள் இன்றைக்கு வந்து வேலை வாய்ப்புல எம் அன்எம்ப்ளாய்மெண்ட்ல சிக்கி சீரழிந்து சின்னாபின்னப்பட்டு சோசியல் மீடியாக்கள் தங்கள் நேரத்தை பொன்னான நேரத்தை வீணடித்து கிரியேட்டிவ் டேலண்ட் அவர்களுக்கு இருக்கக்கூடிய திறமைக்கு தகுந்த ஆப்பர்ச்சுனிட்டியை உருவாக்கி கொடுக்காமல் அவர்களது தனிநபர் வருமானத்தை உயர்த்தாமல் இன்றைக்கு அவர்களை தெருவிலே விட்டால் நேபாளத்தில் என்ன நடந்ததோ, ஸ்ரீலங்காவில் என்ன நடந்ததோ, பங்களாதேஷில் என்ன நடந்ததோ அது நடக்கும். செய்யற தப்பெல்லாம் இவங்க செஞ்சுட்டு குற்றத்தை வந்து வெளிப்படையா எக்ஸ்போஸ் பண்ணி அவர் ஆட்டம் பாம்பு போட்டு ஹைட்ரஜன் பாம்பு போட்ட பிறகு அதுக்கு பதிலே சொல்ல முடியாத தருதலைகள் அவரை வந்து ஒரு என்ஜிஓல லிங்க் பண்ணி பேசி கொண்டிருப்பது எந்த வகையில் நியாயம்? Rahul Gandhi மட்டும்தான் அவர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பாராளுமன்றத்தில் அவர் கேட்கக்கூடிய கேள்வியாக இருக்கட்டும், மக்கள் மன்றத்தில் அவர் எழுப்பக்கூடிய கேள்விகளாக இருக்கட்டும், ஓட்டு திருட்டை வெளிப்படுத்திய விதமாக இருக்கட்டும், மக்கள் மத்தியிலே அவர் வந்து நடை பயணம் சென்று ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துவதாகட்டும், இன்றைக்கு Rahul Gandhi மட்டும்தான் இன்றைக்கு இவர்களை கேள்வி கேட்கக்கூடிய நபராக இன்றைக்கு காட்சியளிக்கிறார். Rahul Gandhi சமூக நீதியை முன்னெடுத்து ஆர் எஸ் எஸ் கொடூர முகத்தை தோலுரித்து காட்டி இவர் இவரது செயல்பாடுகள் பெரியார் அம்பேத்கர் வழியிலே இருப்பதால் அவர்களுக்கு Rahul Gandhi ஒரு ஜென்ம விரோதியாக அவர்கள் நினைக்கிறார்கள். Rahul Gandhi ஒருவரால் மட்டும்தான் மோடியை சேலஞ்ச் பண்ண முடியும். பப்பு பப்பு என்று இவர்கள் அவரை சிறுமைப்படுத்தினார்கள். இன்றைக்கு பப்பு பார்புகளும் தலைவராக மாறிவிட்டார். எனவே அவர்களுக்கு மிகப்பெரிய ஆப்பு காத்திருக்கிறது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய டாக்டர் பொன்ராஜ் சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
அ இப்போ தொடர்ச்சியா கிட்டத்தட்ட அந்த ஒரு மாத காலம் அ நிறைவடைஞ்சிருச்சு. திரு Rahul Gandhi அவர்கள் ஒரு நியூக்ளியர் வெப்பனை வெளிப்படுத்தினாரு. அந்த ஓச்சோருங்கிற அந்த வ- விஷயம் நாட்டையே வந்து அதிர்வலைக்கு உள்ளாச்சு. உங்களை போன்றவர்கள்லாம் ரொம்ப பத்து வருஷத்துக்கு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடில இருந்தே சொல்லிட்டு வரீங்க, இவிஎம்லாம் வந்து நம்ம நம்பகத்தன்மை வாய்ந்தது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வர்றீங்க.
ஹ-, ஹைட்ரஜன் பாம்பும் நான் வீச போறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. மற்றொரு பக்கம் எஸ்ஐஆர் நாடு முழுக்க அமல்படுத்துவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஈசிஐ சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல பாரதிய ஜனதாவினர் இப்ப புதுதாக ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். Rahul Gandhi யை இயக்குவது ஒரு அந்நிய சக்தி. அவருக்கு இந்த தரவுகள்லாம் கொடுத்தது மியான்மர்ல இருந்து வந்திருக்கு. அந்த இ-, இவர் வந்து ஒரு அந்நிய சக்தி இயக்குகிறது. குறிப்பாக ஒரு ஜார்ஜ் சோரோஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய பெரும் பணக்காரர், அவர் ஒரு தன்னார்வ தொண்டு நடந்து கொண்டிருக்கிறார். அவர் மூலியமாக பல ஃபண்டுகள்லாம் வந்து கொண்டிருக்கிறது. இப்ப ட்ரம்ப் பாருங்க, அவரை கைதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு இந்த ஜார்ஜ் சோரோஸ் என்பவரை. இப்ப இது மாதிரியான இன்டர்லிங்க்லாம் வச்சுதான் வந்து Rahul Gandhi இந்த அந்நிய நாட்டினுடைய சக்திகளோட கைப்பாவையா செயல்பட்டு இந்த நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிராக நாட்டை துண்டாட நினைக்கிறார் திரு Rahul Gandhi அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரம் போய் கொண்டிருக்கிறது. உண்மை நிலை என்ன? Rahul Gandhi இப்படிப்பட்ட ஒரு அந்நிய சக்திகளோடு உதவியோடு தான் இந்த இந்திய இறையாண்மைக்கு பங்கம் விளைவிக்கும் வகையிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறாரா? உங்களுடைய முதற்கட்ட பார்வை.
அதாவது வேற வழியே இல்லைன்னா உடனே அந்நிய சக்தி இயக்குதுன்னு சொல்றது இவர்களது வழக்கம். வேற வழியே இல்லைன்னா தேச துரோகி என்று சொல்வது இவர்களது வழக்கம். அந்த ஓட்டு திருட்டு நடந்த டேட்டாவை கொடுத்தது அந்த சார்ஜ் போரஸ் அவரா கொடுத்தாரு? எலெக்ஷன் கமிஷன் கொடுத்தா?
அவர் கொடுக்கல.
எலெக்ஷன் கமிஷன் தானே கொடுத்தது.
எலெக்ஷன் கமிஷன். ஆமா, ஆமா.
ஆமா, அட்ரஸை ஜீரோன்னு ஃபில்அப் பண்ணது ஜார்ஜ் போரஸ் வந்து ஃபில்அப் பண்ணாரா? அவரா ஃபில்அப் பண்ணாரு? எலெக்ஷன் கமிஷன் உடைய பிளாக் லெவல் ஆபீசர்ஸ் தானே ஃபில்அப் பண்ணாங்க.
ம்.
இந்த அட்ரஸ் வந்து தெருவில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஜீரோ அட்ரஸ் போட்டேன்னு சொன்னது எலெக்ஷன் கமிஷனரா இல்ல ஜார்ஜ் போரஸா? யார் சொன்னது?
Election commission of India.
Election chief election commissioner. அப்ப வந்து இவிஎம் வந்து சிம்பிள் லோடிங் மிஷினை உள்ள என்ன ப்ரொசீஜர் இருக்கு அப்படின்றத வெளிப்படையா சொல்லாம மறைக்கிறது யாரு? எலெக்ஷன் கமிஷனர் தானே.
ஆமா.
இந்த இவிஎம் மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய இது பெல் நிறுவனத்திற்கும் இசிஐஎல் நிறுவனத்திலையும் டைரக்டரா பிஜேபியை சேர்ந்தவர்களை போட்டது யாரு? ஜார்ஜ் போரஸ் போட்டாரா இல்ல பிஜே பாஜ மோடி போட்டாரா? யார் போட்டது? தானே போட்டாரு, மோடி தானே மோடி தானே போட்டாரு.
இந்த அரசு தான். ஆமா.
ஓகே, செய்யற தப்பெல்லாம் இவங்க செஞ்சுட்டு குற்றத்தை வந்து வெளிப்படையா எக்ஸ்போஸ் பண்ணி அவர் ஆட்டம் பாம்பு போட்டு ஹைட்ரஜன் பாம்பு போட்ட பிறகு அதுக்கு பதிலே சொல்ல முடியாத தருதலைகள் அவரை வந்து ஒரு என்ஜிஓல லிங்க் பண்ணி பேசி கொண்டிருப்பது எந்த வகையில் நியாயம்? உலகத்திலே மிகப்பெரிய என்ஜிஓவான ஆர்எஸ்எஸ் என்று சுதந்திர தின விழாவில் செங்கோட்டையில் கொடியேற்றி பேசி பாராட்டினாரே பிரதமர் மோடி அவர்கள், அந்த ஆர்எஸ்எஸ் எந்த சட்டத்தின் கீழே ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கிறது இந்தியாவில்? எந்த சட்டத்தின் கீழே? அந்த ஆர்எஸ்எஸ் ஐ எத்தனை துணை நிறுவனங்களை இயக்குகிறது மோடி சொல்லுவாரா?
இந்த ஆர் எஸ் எஸ் காந்தியை சுட்டுக் கொன்ற உடனே தடை செய்யப்பட்ட இயக்கமா இல்லையா? தடை செய்யப்பட்ட இயக்கம். இந்த ஆர் எஸ் எஸ் தடை செய்யப்பட்ட இயக்கத்திலிருந்து தானே இந்த பிரதமரும் மோடி மற்ற அமைச்சர் எல்லாம் வந்திருக்காங்க. இன்னைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட வைஸ் பிரசிடென்ட் கூட அந்த ஆர் எஸ் எஸ் சேர்ந்தவர் தானே. அவர் தமிழர் என்று சொல்வதை பிறப்பால் தமிழராக இருந்தாலும் அவர் ஆர் எஸ் எஸ் சேர்ந்தவர் தானே. சோ இவர்களை ஆர் எஸ் எஸ் இயக்குகிறதா இல்லையா? பதிவே பெறாத உலக உலகத்திலே மிகப்பெரிய என்ஜிஓவான ஆர் எஸ் எஸ் வைத்துக் கொண்டு இத்தனை வேலைகளையும் செய்து கொண்டு கோடிக்கணக்கான ரூபாய்களை கொள்ளையடித்து மொரிசியஸுக்கும் சிங்கப்பூருக்கும் ஏற்றுமதி செய்து அங்கிருந்து அந்த பணத்தை எல்லாம் இந்த ஆர் எஸ் எஸ் தொண்டு நிறுவனங்களுக்கு, சாமியார்களுக்கு அனுப்பி, இந்த சாமியார் செலிபிரிட்டிகளுக்கு அனுப்பி அதன் மூலமாக ஒரு ஒரு ஊழலை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிற பிஜேபிக்கு ஒரு என்ஜிஓவை பற்றி சொல்ல என்ன தகுதி அருகதை இருக்கிறது சொல்லுங்க? இருபதாயிரம் கிறிஸ்டியன் என்ஜிஓஸ முடக்கிய மோடி தானே மோடி தானே முடக்கினாரு. அவர்கள் நடத்தியது பள்ளி, கல்லூரி, மருத்துவமனை, அனாதை தொண்டு நிறுவனங்கள், அனாதைகளுக்கு சோறு போடக்கூடிய நிறுவனங்கள், அனாதை குழந்தைகளை படிக்க வைக்கிறது, அவர்களை எடுத்து பராமரிப்பது, இதை தானே பண்ணாங்க. அப்படி வெளிநாட்டு உதவிகளோடு சமூக சேவை செய்து வரக்கூடிய இருபதாயிரம் தொண்டு நிறுவனங்களை முடக்கிவிட்டு ரிஜிஸ்டரே பண்ணாத ஆர் எஸ் எஸ் ஐ வைத்து இந்த நாட்டையே இயக்கி கொண்டிருக்கக்கூடிய மோடிக்கும் அந்த பிஜேபி காரர்களுக்கும் Rahul Gandhi யை பற்றி குறை சொல்வதற்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது என்பதுதான் உண்மை.
தந்தை பெரியார் மற்றும் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் தமிழ்நாட்டை காத்து நிற்கும் கோட்டையான திமுக தொடங்கப்பட்ட நாளை கொண்டாடும் முப்பெரும் விழா கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் கரூரில் நடைபெறுகிறது கொள்கை திருவிழா. மக்கள் நலனும் மாநில உரிமையும் காக்கும் திராவிட நாயகரின் நல்லாட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தொடர அச்சாரமிடும் விழாவாக செப்டம்பர் பதினேழில் கரூரில் நடைபெறும் முப்பெரும் விழாவிற்கு கழகத்தின் பெருமையை இதயத்தில் தாங்கி நிற்கும் அனைவரையும் அன்புடன் அழைக்கும் திரு வி செந்தில் பாலாஜி, கரூர் மாவட்ட கழக செயலாளர்.
வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு.
இப்ப ஏன் இந்த சந்தேகங்கள்லாம் வலுப்பெறுது அப்படின்னா, இப்போ இப்ப இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் என்று சொல்லக்கூடிய இந்த குரூப் பெஞ்ச்ன்ற ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம், அவங்க தான் வந்து இந்த நார்த் இந்தியால அவங்க வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணாங்களாம். ஸோ டெக்னிக்கலா கண்டுபிடிச்சாங்களாம், இது வந்து அந்நிய நாட்டில இருந்தா வந்து இந்த தரவுகள்லாம் Rahul Gandhi க்கு தரப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்க ரிமோட் கண்ட்ரோல்ல இருந்து இது பண்றாங்க. Rahul Gandhi இங்க கீ கொடுத்த மாதிரி இங்க வந்து பொம்மை மாதிரி இங்க வந்து எல்லாமே செய்யறாரு அப்படின்ற மாதிரி தான் அவங்களோட விமர்சனம் இருக்கு. இப்போ அண்டை நாடுகளோடு ஒப்பிட்டு அவங்க வந்து சொல்றாங்கல்ல, இப்ப திரு சிதம்பரம் என்ன சொல்றாரு, இப்போ இந்த நேற்றைய கொடுத்த ஸ்டேட்மெண்ட்ல, நேபாளை போல அப்ப ஸ்ரீலங்காவில போல நமக்கு படிப்பினை இதெல்லாம், இங்க வந்து வெடிக்காதுன்னுலாம் நினைக்காதீங்க, வெடிச்சிரும், அந்த மாதிரி நீங்க ம-, மக்களுடைய சக்திக்கு நீங்க அஞ்சி நடங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து எச்சரிக்கிறாரு. அப்ப இதெல்லாம் என்ன சார் உணர்த்துது? ஒரு நா-, ஒரு நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர், அ, நீங்க வந்து நான் ஹைட்ரஜன் பாம்பை வீச போறேன் அப்படின்றாரு. அப்ப மோடி வெளியே தலை காட்ட முடியாது அப்படின்றாரு. Does he threatening our Indian constitution? This is what a question uh, raising by B J P cadres.
அதாவது கான்ஸ்டியூஷனை பத்தி பிஜேபி காரர்களுக்கு பேசுவதற்கு எந்த அருகதையும் கிடையாது. இப்ப ரீசெண்டா இயக்கிய ஒரு பில்லு, இது அரசியல் சாசன சட்டத்திற்கே எதிரான பில்லு. முப்பது நாட்கள்ல எந்த விதமான கேஸ் வழக்கு பதிவு பண்ணி முப்பது நாள்ல பிரைம் மினிஸ்டரையோ இல்லை சீஃப் மினிஸ்டரையோ பிடிச்சு ஜெயில போட்டு, அமைச்சர்களை பிடிச்சி ஜெயில போட்டாச்சுன்னா அவர்கள் பதவி பறிக்கப்படக்கூடிய மசோதா ஃபண்டம அதாவது அரசியல் சாசன சட்டம் நமக்கு கொடுத்த article fifteen, article nineteen, article twenty one இத்தனையும் மீறக்கூடிய, அரசியல் சாசன சட்டத்தையே அழிக்கக்கூடிய, பேசிக் ஸ்ட்ரக்சர் ஆஃப் the கான்ஸ்டிடியூஷனையே வந்து நல்லிஃபை பண்ணக்கூடிய ஒரு கருப்பு சட்டத்தை இயற்றிவிட்டு இவர்கள் அரசியல் சாசன சட்டத்தை பாதுகாப்பேன் என்று சொல்வது சாத்தான் வேதம் ஓதுவதை போன்றது. திரு ப சிதம்பரம் அவர்கள் எச்சரிக்கை எச்சரிக்கை கொடுப்பது இது வந்து என்றைக்கு இளைஞர் சக்தி அறுபத்தி நாலு கோடி இந்திய இளைஞர்கள் is most powerful resource on the earth, above the earth, under the earth. Ignited minds of the youth are the most powerful resource on the earth, above the earth, under the earth Abdul Kalam சொன்னார். அப்ப அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல் சக்தி வாய்ந்த இளைஞர்களை, ஒரு கிரியேட்டிவ் டேலண்ட் உள்ள இளைஞர்களை அவர்கள் படித்த படிப்பிற்கேற்ற வேலை வாய்ப்பை உறுதி செய்ய முடியாத மோடி அரசு அவர்களது தனிநபர் வருமானத்தை ஓஇசிடி கண்ட்ரிஸ் போல தனிநபர் வருமானத்தை தொண்ணூறாயிரம் டாலருக்கு அல்ல, இந்தியாவின் தனிநபர் வருமானம் ரெண்டாயிரத்தி இருநூறு டாலர், ரெண்டாயிரத்தி இருநூறு டாலர் வருடத்திற்கு தனிநபர் வருமானம் வருடத்திற்கு ரெண்டாயிரத்தி இருநூறு டாலர். எங்கே ஓஇசிடி கண்ட்ரியினுடைய தனிநபர் வருமானம் முப்பத்தி ஆறாயிரம் டாலர்ல இருந்து தொண்ணூறாயிரம் டாலர், ஒரு லட்சம் டாலர் வரைக்கும் அவர்கள் தனிநபர் வருமானத்தை உறுதி செய்கிறார்கள். அப்ப இந்தியாவின் இளைஞர்கள் சக்தியை வீணடிச்சு அவர்களை ஜாதியால், மதத்தால், இனத்தால் பிளவுபடுத்தி அவர்களை அரசியலிலே அவர்களை வந்து மிஸ்யூஸ் பண்ணி இப்படிப்பட்ட ஒரு கிரியேட்டிவ் டேலண்ட் உள்ள இந்திய இளைஞர் சக்தியை டைவர்ஷன்ல ஈடுபடுத்தி அறுபத்தி நாலு கோடி இந்திய இளைஞர்கள் இன்றைக்கு வந்து வேலை வாய்ப்புல எம் அன்எம்ப்ளாய்மெண்ட்ல சிக்கி சீரழிந்து சின்னாபின்னப்பட்டு சோசியல் மீடியாக்கள் தங்கள் நேரத்தை, பொன்னான நேரத்தை வீணடித்து கிரியேட்டிவ் டேலண்ட் அவர்களுக்கு இருக்கக்கூடிய திறமைக்கு தகுந்த ஆப்பர்ச்சுனிட்டியை உருவாக்கி கொடுக்காமல், அவர்களது தனிநபர் வருமானத்தை உயர்த்தாமல் இன்றைக்கு அவர்களை தெருவிலே விட்டால் நேபாளத்தில் என்ன நடந்ததோ, ஸ்ரீலங்காவில் என்ன நடந்ததோ, பங்களாதேஷில் என்ன நடந்ததோ அது நடக்கும். இன்றைக்கு ஐம்பது சதவீதம் இம்போர்ட் டாரிஃபை, ஐம்பது சதவீத வரியை விதித்த, இறக்குமதி வரியை விதித்து இந்தியாவை இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலுக்குள்ளாக்கி இருக்கக்கூடிய ட்ரம்ப் அவர்கள் அதை எதிர்த்து இன்றைக்கு அதனால் ஏற்படக்கூடிய இழப்பு மட்டுமே இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு இழக்கப் போகிறார். இந்தியா முழுக்க இருபத்தஞ்சு லட்சம் பேர் direct direct job, two point five million direct jobs வந்து வேலை இழப்பை சந்திக்க இருக்கிறார். அவர்களை சார்ந்திருக்கக்கூடிய குடும்பம், அவர்களை சார்ந்திருக்கக்கூடிய தொழில் நாலு பேர், அப்ப ஒரு கோடி பேர். அவர்களை சார்ந்திருக்கக்கூடிய டிரான்ஸ்போர்ட், மற்றபடி ஹாஸ்பிட்டாலிட்டி செக்டார், மற்றபடி சர்வீஸ் செக்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட ஒரு ஒன் குரோர் பீப்புள், கிட்டத்தட்ட டூ குரோர் வேலை வாய்ப்பை இழப்பதற்கு காரணமாக இந்த ட்ரம்பின் ஐம்பது சதவீத இறக்குமதி வரி இந்தியாவை ஒரு நிலைகுலைய செய்திருக்கக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் வரக்கூடிய வேலை இழப்பு கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் வேலை இழக்கப் போகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் அவர்களது குடும்பம் என்னாவது, அவர்களது வாழ்க்கை தரம் என்னாவது, அவர்கள் வாங்கிய கடன், கடனுக்கு இஎம்ஐ கட்டுவது என்னாவது, இதெல்லாம் வந்து யோசிக்க வேண்டாமா? இதற்கு என்ன திட்டங்கள் வைத்திருக்கிறார்கள்? பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதற்கு படாடாபத்தோடு சுற்றி திரியக்கூடிய ஒரு பிரதமராக பிரதமர் இருக்கும் பொழுது இந்தியா இந்தியாவின் சுதேசி பொருட்களை வாங்கி உபயோகிங்கள் என்று சொல்லக்கூடிய பிரதமர் அணிந்திருக்கக்கூடிய அனைத்தும் இம்போர்ட்டட் ஐட்டம்ஸ், பிரதமர் யூஸ் பண்ணக்கூடிய அனைத்தும் இம்போர்ட்டட் ஐட்டம்ஸ். இந்திய பொருள்களை வாங்குங்கள் என்று அவர் சொல்கிறார். ஆனால் அவர் யூஸ் பண்ணக்கூடிய ஒண்ணு கூட இந்தியாவில் உற்பத்தி செய்தது அல்ல. இவர் வந்து சாத்தான் வேதம் ஓதுனா ஓதுறதா ஓதுன்னு சொன்னா அப்ப உண்மையா உண்மைதானே அது? சாத்தான் வேதம் ஓதுனா அது பொருந்து வருமா இல்லையா அவர்களுக்கு? ஸோ இவர்கள் வந்து இப்படிப்பட்ட ஒரு சூழலை ஏற்படுத்திவிட்டு ஓட்டு திருட்டின் மூலமாக ஜனநாயகத்தை திருடிவிட்டு இவர்களது சர்வாதிகாரத்தின் மூலமாக independent organisations like election commission, U P S C, civil services ஆணையம், மற்றபடி ஜுடிஷியல் டிபார்ட்மெண்ட்டு, ஜஸ்டிஸு, இது எல்லாவற்றையும் இவர்கள் கரப்ஷன் பண்ணி இவர்களது இவர்களுக்கு தேவையான ஆட்களை நியமித்து ஒட்டுமொத்தமாக இந்தியாவின் அரசியல் சாசன சட்டத்தை நீர்த்து போகக்கூடிய செய்யக்கூடிய வழியிலே இவர்கள் செயல்பட்டால் இவர்களை எதிர்ப்பதற்கு இருக்கக்கூடிய ஒரே தலைவர் இன்றைக்கு Rahul Gandhi மட்டும்தான். Rahul Gandhi மட்டும்தான் அவர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பாராளுமன்றத்தில் அவர் கேட்கக்கூடிய கேள்வியாக இருக்கட்டும், மக்கள் மன்றத்தில் அவர் எழுப்பக்கூடிய கேள்விகளாக இருக்கட்டும், ஓட்டு திருட்டை வெளிப்படுத்திய விதமாக இருக்கட்டும், மக்கள் மத்தியிலே அவர் வந்து நடைபயணம் சென்று ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துவதாகட்டும், இன்றைக்கு Rahul Gandhi மட்டும்தான் இன்றைக்கு இவர்களை கேள்வி கேட்கக்கூடிய நபராக இன்றைக்கு காட்சியளிக்கிறார். Rahul Gandhi சமூக நீதியை முன்னெடுத்து ஆர் எஸ் எஸ் இன் கொடூர முகத்தை தோலுரித்து காட்டி இவர் இவரது செயல்பாடுகள் பெரியார் அம்பேத்கர் வழியிலே இருப்பதால் அவர்களுக்கு Rahul Gandhi ஒரு ஜென்ம விரோதியாக அவர்கள் நினைக்கிறார்கள். Rahul Gandhi எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மக்கள் சா மக்கள் அவருக்கு பாதுகாப்பை கொடுக்க வேண்டும் என்றுதான் நாம் கவலைப்பட வேண்டியிருக்கிறது. என்று சொன்னால்
இதுல Rahul Gandhi அவர்கள் குறிவைக்கப்படுகிறாராங்கிற கேள்வி இருக்கு. ஆரம்பத்துல இருந்தே நம்ம பார்க்கிறோம். திரு சுப்பிரமணிய சாமி அவர்கள் வழக்கெல்லாம் தொடுத்திருந்தாரு. இவர் பிறந்ததே இந்தியாவுல கிடையாது, பிரிட்டன்ல அப்படின்னு சொல்லி வ- வழக்கு தொடுத்திருந்தாரு. அதுக்கப்புறம் அந்த செவிலியரே வந்து முன் வந்து பொது வெளியில வந்து நான் தான் பிரசவம் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி ஓப்பனாவே சொன்னதை பார்க்கிறோம். அப்ப அந்த வாதங்கள் எல்லாம் அடி வாங்கி போனதை நம்ம பார்க்கிறோம். இன்னொரு பக்கம் இத்தாலி, அவங்க தாயார் வந்து இத்தாலி பிரஜையாக இருந்தாலும் இவர் இந்திய கு- குடிமகன் தான். அவர் தாயார் பிரதமர் ஆவதற்கு என்னென்னவெல்லாம் வந்து சதி செய்தார்கள். அதன் பிறகு மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமரானார். அதன் தொடர்ந்து இப்ப Rahul Gandhi அவர்கள் இந்த காங்கிரஸ் கட்சியை வழிநடத்தி செல்லக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். என்ன இவங்களுடைய அல்டிமேட் கோல் தான், எய்ம் தான் என்ன பாஜகவிற்கு? ராகுலை எப்படி முடக்கணும் என்று நினைக்கிறாங்க?
ராகுல் Rahul Gandhi ஒருவரால் மட்டும்தான் மோடியை சேலஞ்ச் பண்ண முடியும். பப் பப்பு பப்பு என்று இவர்கள் அவரை சிறுமைப்படுத்தினார்கள். இன்றைக்கு பப்பு பார்புகளும் தலைவராக மாறிவிட்டார். எனவே அவர்களுக்கு மிகப்பெரிய ஆப்பு காத்திருக்கிறது. மக்கள் மன்றத்திலே ஜனநாயகத்தின் தேர்தல் நடந்தால், ஜனநாயகப்படி தேர்தல் நடந்தால் இந்த ஓட்சோறு ஓட்டு திருட்டை செய்யக்கூடிய அயோக்கிய தேர்தல் கமிஷன் ஒழிக்கப்பட்டு புது தேர்தல் கமிஷன் சுப்ரீம் கோர்ட்டு தலையீட்டால் நியமிக்கப்பட்டு விவிபேட்டில் நூறு சதவீத லேசர் பிரிண்ட் அவுட் மூலமாக வரக்கூடிய வாக்கு சீட்டுகள் எண்ணப்பட்டால் Rahul Gandhi பிரதமராவது உறுதி. Rahul Gandhi பிரதமரானால் இவர்களால் மீண்டும் திரும்ப எழ முடியாத அளவிற்கு இவர்கள் ஒதுக்கப்பட்டு விடுவார்கள் என்பதும் உறுதி. எனவே ராகுல் காந்தியை மறைமுகமாகவும் நேரடியாகவும் அவர்கள் எதிர்ப்பதற்கு துணிந்து விட்டார்கள். Rahul Gandhi மேலே இன்னும் அவதூறுகள் பரப்பப்படும், Rahul Gandhi மேல வழக்குகள் தொடரப்படும், ராகுல் காந்தியை ஒழித்து கட்டுவதற்கு நடவடிக்கை எடுப்பார்கள் இவர்கள் என்பதில் எந்த விதமான எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனவே Rahul Gandhi மக்கள் சொத்து, இவர்கள் மக்களுக்கு எதிரான செயல்பாடுகளை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எனவே அந்த மக்கள் சொத்தை காப்பது மக்களது கடமை என்றுதான் நான் கருதுகிறேன்.
நிச்சயமா சார், சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து தெளிவான உங்களுடைய பார்வைகளை வந்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.
மிக்க நன்றி. Thank you.
தந்தை பெரியார் மற்றும் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் தமிழ்நாட்டை காத்து நிற்கும் கோட்டையான திமுக தொடங்கப்பட்ட நாளை கொண்டாடும் முப்பெரும் விழா கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் கரூரில் நடைபெறுகிறது கொள்கை திருவிழா. மக்கள் நலனும் மாநில உரிமையும் காக்கும் திராவிட நாயகரின் நல்லாட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தொடர அச்சாரமிடும் விழாவாக செப்டம்பர் பதினேழில் கரூரில் நடைபெறும் முப்பெரும் விழாவிற்கு கழகத்தின் பெருமையை இதயத்தில் தாங்கி நிற்கும் அனைவரையும் அன்புடன் அழைக்கும் திரு வி செந்தில் பாலாஜி, கரூர் மாவட்ட கழக செயலாளர்.
வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு.